வணக்கம், இது நிஜகன். நிதியமைச்சின் தற்போதைய செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன இந்த மாத இறுதியில நிதியமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து ஓய்வு பெறுவார் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவிச்சிருக்கிறார். அதன் பின்னர் அவர் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக பணிப்பாளராக தனது கடமைகளை ஏற்றுக்கொள்வார் என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்றைய தினம் காலை நடைபெற்ற தேசிய வரி வாரத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். மஹிந்த ஸ்ரீவர்த்தனவின் ஓய்வு குறித்து தொடர்ந்து கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அவர் கூறியது போல சமீபகால வரலாற்றில் மற்றும் உலக வரலாற்றிலும் மிக குறைந்த வரி விதிக்கும் அரசாக நாம் மாறிவிட்டோம். இது நமது நாட்டை மீண்டும் ஒரு சாதாரண வரிமுறைக்கு மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகும். மேலும் வந்து ஏராளமான நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் சட்ட சீர்திருத்தங்கள் நிதியமைச்சின் செயலாளர் என்ற வகையில் மஹிந்த ஸ்ரீவர்த்தன மேற்கொண்டிருக்கின்றார். இந்த மாத இறுதியில அவர் நமது நிதி அமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து விடை பெறுவார் என்று நினைக்கின்றேன். இலங்கை உட்பட ஏழு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆசிய அபிவிருத்தி வங்கியில் மாற்று நிர்வாக பணிப்பாளராக கடமையாற்ற இந்த மாத இறுதியில அவர் புறப்பட இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வரி சீர்திருத்தங்களை செயற்படுத்துறதுல அவர் வகித்த பங்கை நாம் பாராட்ட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது இப்படி இருக்க மற்றொரு முக்கிய விடயமாக இருக்கிறது என்னென்று சொல்லி பார்த்தமாக இருந்தால், இந்த பொது நிதியை பாதுகாக்க ஒரு சட்டபூர்வமான மற்றும் பொறுப்புணர்வுள்ள அமைப்பு நிறுவப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய வரிவாரத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவிச்சிருக்கிறார். அதோட மோசடியால் கட்டமைக்கப்பட்ட கருப்பு பொருளாதாரத்தை அகற்றுவதாகவும் அவர் உறுதியளிச்சிருக்கிறார். பொதுமக்களின்ற ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுறத உறுதி செய்வதற்காக ஜனாதிபதியாக தனது சொந்த செலவினங்கள் முடிந்தவரை குறைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வரிப்பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் யாராவது அதை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் ஒவ்வொரு ரூபாயையும் பாதுகாப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதோட அரசு நிறுவனங்களுக்குள் ஆழமாக வேரூன்றி ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட நிதி துஷ்பிரயோக வலையமைப்பை அகற்ற வேண்டும் என்று கூறிய ஜனாதிபதி, இந்த கட்டமைப்பை உடைக்க தவறினால் நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது என்றும் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். அத்தோடு மற்றொரு விடயமாக, வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் முப்பத்து ஐந்திற்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி எதிர்பார்த்திருக்குது என்று அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியும் இருக்கின்றார். அவர் வந்து அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னூற்று எழுபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்ற நிலையில வடக்கு கிழக்கில் முப்பத்து ஐந்து சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளுடன் நாம் நடத்திய பேச்சுக்களின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்த கட்சிகளின், அதாவது அந்தந்த கட்சிகளின் மேயர், தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிய இருக்கிறதோட அவர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகளில் வழங்குவது, அதாவது அந்த உறுப்பினர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படையான இணக்கப்பாடு காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இதே நேரம் சாவகச்சேரி நகர சபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையால் நாமும் உறுப்பினரை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினர்களுக்கு காணப்படும் அந்த ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது யாழ் மாநகர சபையின் ஆட்சியினை கைப்பற்றுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன இணைந்து செயற்படுவதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண நகரில் இருக்கிற தனியார் விடுதியில் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் இரண்டாம் தேதி இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அத்தோடு அந்த தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் Gajendrakumar Ponnambalam, Selvarasa Gajendran, Srikantha Ainkaranesan, M K Sivajilingam, சரவணபவன், அருந்தவபாலன் நாவலனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் கோவிந்தன் கருணாகரம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேசு சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், கஜதீபன் சர்வேஸ்வரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அத்தோடு உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்றைய தினம் ஆரம்பமாகியிருக்கிற நிலையில வடக்கில் பெரும்பாலான சபைகள்ல ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே இழுபறி நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு பன்னிரண்டு ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நான்கு ஆசனங்களும் கிடைக்க பெற்றன. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சிக்கு பதிமூன்று ஆசனங்களும் கிடைக்க பெற்றிருக்குது. இந்த நிலையில யாழ் மாநகர மேஜர் தெரிவுக்கான ஆதரவு தொடர்பில் தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது இருக்கின்ற நிலைமையின் அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து செயற்படும் பட்சத்தில் யாழ் மாநகர சபையில் மொத்தமாக பதினாறு ஆசனங்களுடன் மேஜர் தெரிவில் முன்னிலை வகிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்குது. அதேவேளை தமிழரசு கட்சியினை பொறுத்தவரையில் மேஜர் தெரிவின் போது இபிடிபியினர் ஆதரவளிப்பார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் இறுதி நேரத்தில் யாழ் மாநகர மேஜர் தெரிவில் எதுவும் நடக்கலாம் எனவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன இணைந்து செயற்படும் பட்சத்தில் யாழ் மாவட்டத்தில் பத்திற்கும் மேற்பட்ட சபைகளை கைப்பற்ற வாய்ப்பிருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இன்னும் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.